வித் அவுட்டில் பயணித்த 51,000 பயணிகள் 2.8 கோடி ஃபைன் போட்ட ரயில்வே. தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் கடந்த சில தினங்களாகவே ரயில் நிலையங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. இந்த நிலையில் டிக்கெட் இல்லாத பயணிகளிடமிருந்து இதுவரை சுமார் 2 கோடி 86 லட்சம் ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. கடந்த 15 நாட்களில் மட்டும் இந்த அபராத தொகை வசூலிக்கப்பட்டிருக்கும் நிலையில் டிக்கெட் இல்லாமல் பயணித்த 51,000 பேர் பிடிக்கப்பட்டுள்ளனர். தீபாவளியை முன்னிட்டு சென்னையிலிருந்து தற்போது சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வருவதால் வழக்கத்தை விட ரயில்களில் பயணிப்போரின் எண்ணிக்கை 2 மடங்காக அதிகரித்துள்ளது. குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ரயிலில் கூட்டம் அதிக அளவில் உள்ளது. வரும் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் இன்னும் அதிக அளவில் கூட்டம் அதிகரிக்கும் என்றும் கணிக்கப்படுகிறது. இதனால் ரயில் நிலையங்களில் கூடும் கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் முன்பதிவில்லாத ரயில் பெட்டிகளில் செல்வோரை முறைப்படுத்தவும் தற்போதுள்ள ரயில்வே பாதுகாப்பு படையினரை விட கூடுதல் போலீசார் தேவைப்படுகின்றனர். எனவே ஜோலார்பேட்டை, அரக்கோணம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 350க்கும் மேற்பட்ட ரயில்வே பாதுகாப்பு படையினர் செவ்வாயன்று சென்னை வந்தடைந்தனர். சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்த அவர்களுக்கு பாதுகாப்பு பணிகள், கூட்டத்தை கட்டுப்படுத்தல் குறித்து உயர் அதிகாரிகள் ஆலோசனை வழங்கினர். ரயில்வே பாதுகாப்பு படை அதிகாரிகள் கூறுகையில், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள ரயில் நிலையங்களில் 1000க்கும் மேற்பட்ட ரயில்வே பாதுகாப்பு படையினர் ஏற்கனவே உள்ளனர். இந்நிலையில் டிக்கெட் இல்லாத பயணிகளிடமிருந்து இதுவரை சுமார் 2 கோடி 86 லட்சம் அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் சிலர் டிக்கெட் எடுக்காமல் அல்லது முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளில் பயணிப்பது வழக்கமாக மாறியுள்ளது. இது ரயில்வே சட்டம் பிரிவு 138க்கு உட்பட்ட குற்றமாகும். அந்த வகையில் ரயில்வே அதிகாரிகள் ஒவ்வொரு ஆண்டும் பண்டிகை காலங்களில் சிறப்பு சோதனைகள் நடத்தி வருகிறார்கள். இந்த ஆண்டு விடுமுறை முன்னிட்டு செப்டம்பர் 25 முதல் அக்டோபர் 10ஆம் தேதி வரை ரயில்வே அதிகாரிகள் கூடுதல் டிக்கெட் பரிசோதகர்களை நியமித்து சென்ட்ரல், தாம்பரம், எழும்பூர் உள்ளிட்ட முக்கிய நிலையங்களில் தீவிர சோதனை நடத்தினர். 15 நாட்களில் நடைபெற்ற இந்த சோதனைகளில் மொத்தம் 61,557 பேர் டிக்கெட் இல்லாமல் பயணித்தது உறுதி செய்யப்பட்டு பிடித்தனர். இவர்களிடமிருந்து 2 கோடி 86 லட்சம் அபராதமாக வசூலிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.